அருள்வாயே மௌனமான மோகனமே முப்பயரும் தருவாயே தீபலட்சுமி தீபலட்சுமி ஜோதி ரூப வடிவான தீபலட்சுமி தாயே.
நிலவுக்கே ஒளி தருபவளாக விளங்குகின்ற நம்முடைய தாயார் தாயார் சந்திர சோபனா என்று என்று அழைக்கப்பெற்றதிலே இருந்த இருந்த நாம் நாம் கேட்டு மகிழ்ந்தோம் மகிழ்ந்தோம்.
நிலவுக்கே ஒளி தருபவளாக விளங்குகின்ற நம்முடைய சந்திர சோபனா அழைக்கப்பெற்றதிலே பொருளை பொருளை கேட்டு அடுத்த நிலையிலே அவள் அவள் விஷ்ணு பத்தினி என்று அழைக்கப்படுகின்றாள்.
அடுத்த நிலையிலே விஷ்ணு பத்தினி என்று அழைக்கப்படுகின்றாள் அந்த சொல்லுக்கே பொருள் புரிகிறது விஷ்ணுவினுடைய பத்தினியாக விளங்குபவள் அவள் அவள் என்ற பொருளினை நாம் உணர்ந்து உணர்ந்து அந்த விஷ்ணுவுக்கு நம்முடைய நம்முடைய குறைகளையெல்லாம் எல்லாம் பொருட்படுத்தாமல் நமக்கு அருள் செய்யுமாறு வேண்டிக் கொள்பவள் என்கின்ற நிலையிலே நிலையிலே விஷ்ணு என்கின்ற என்கின்ற அந்த ஐந்தாவது திருநாமத்தை எண்ணி பார்க்கிறோம் பார்க்கிறோம்.
அந்த சொல்லுக்கே பொருள் புரிகிறது. விஷ்ணுவினுடைய பத்தினியாக விளங்குபவள் என்ற பொருளினை பொருளினை உணர்ந்து அந்த விஷ்ணுவுக்கு குறைகளை பொருட்படுத்தாமல் நமக்கு அருள் செய்யுமாறு அவள் அவள் வேண்டிக் கொள்பவள் நிலையிலே விஷ்ணு பத்மினி பத்மினி அந்த அஞ்சாம் அஞ்சாம் ஐந்தாவது திருநாமத்தை எங்கும் நிறைந்தது
எங்கும் நிறைந்த இறைவனது இறைவனது அறத்திற்கு உறுதுணையாய் இருந்து இருந்து அவனுடைய பத்தினியாக விளங்குபவள் என்கின்ற நிலையிலே நிலையிலே அவள் விஷ்ணு பத்தினி என்று அழைக்கப்படுகின்றாள் அடுத்த நிலையிலே ஆறாவது ஆறாவது திருநாமமாக வைஷ்ணவி என்று அழைக்கப்படுகின்றாள்.
அறத்திற்கு உறுதுணையாய் அவனுடைய பத்தினியாக பத்தினியாக விளங்குபவள் நிலையிலே அவள் விஷ்ணு பத்தினி என்று அழைக்கப்படுகின்றாள். அடுத்த நிலையிலே ஆறாவது திருநாமமாக வைஷ்ணவி என்று அழைக்கப்படுகின்றாள்.
விஷ்ணுவை பின் தொடர்பவள் என்கின்ற பொருளிலே பொருளிலே அவள் வைஷ்ணவி என்று அழைக்கப்படுகின்றாள்.
விஷ்ணுவை தொடர்பவள் தொடர்பவள் என்கின்ற அவள் வைஷ்ணவி என்று அழைக்கப்படுகின்றாள். எங்கு எங்கு அவர் அவதாரம் எடுத்தாலும் அவதாரத்துக்கு பின்னாலே அவரை அவரை தொடர்ந்து என்கின்ற என்கின்ற நிலையிலே ஏன் ஏன் திருவேங்கடவன் வந்தபோது அந்த மன்னனுடைய இருந்து அவனை அடைந்த ஒரு நிலையெல்லாம் பார்க்கிறோம்.
அவர் அவதாரம் அவதாரம் அவதாரத்துக்கு பின்னாலே அவரை அவரை தொடர்ந்து வருபவள் வருபவள் என்ற நிலையிலே நிலையிலே பார்க்கிறோம். திருவேங்கடவன் இங்கே வந்தபோது வந்தபோது அந்த மன்னனுடைய மகளாக மகளாக இருந்து அவனை அடைந்த ஒரு நிலையெல்லாம் பார்க்கிறோம்.
அது அவதாரமாக இருந்தாலும் சரி, அல்லது பரம்பொருள் வேறு வேறு அருள் செய்வதற்காக கிளம்பினாலும் உடன் இருந்து இருப்பவள் இருப்பவள் என்கின்ற நிலையிலே அவள் வைஷ்ணவி என்று அழைக்கப்படுகின்றாள்.
அவதாரம் அவதாரமாக இருந்தாலும் சரி, அல்லது பரம்பொருள் அருள் செய்வதற்காக கிளம்பினாலும் சரி சரி உடன் இருந்து என்கின்ற நிலையிலே அவள் வைஷ்ணவி என்று அழைக்கப்படுகின்றாள் அடுத்த நிலையிலே பார்க்கும்போது பார்க்கும்போது வராரோகா என்கின்ற என்கின்ற நிலையிலே ஏழாவது ஏழாவது திருநாமத்தால் அழைக்கப்படுகின்றாள்.
அடுத்த நிலையிலே பார்க்கும் வராரோகா நிலையிலே அவள் ஏழாவது திருநாம திருநாம அழைக்கப்படுகின்றாள் வரா
வராரோகனா ரோகா என்கின்ற பொருளுக்கு உயர்ந்த இடத்தில் ஏறி அமர்ந்து அருள்பவள். அவளுடைய பீடம் இருக்கிறதே, அவள் அவள் அமர்ந்திருக்கின்ற நிலை இருக்கிறதே, அது மிக உயர்ந்த நிலை. எப்படி என்று பார்த்தால் பிசிக்கல் என்று சொல்லுவோமே, அப்படி பார்ப்பதற்கு இருக்கிறாளா என்றால் இல்லை, எல்லா நிலைகளிலும் உயர்ந்து நிற்பவள் அவள். இந்த நம்முடைய உலகத்திலே இருக்கின்ற அந்த துன்பங்கள், துயரங்கள், ஏழ்மை நிலை இவைகளையெல்லாம் போக்குகின்ற நிலையிலே அவள் இருக்கின்றாள் என்றால் எந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த நிலையிலே இருக்கிறாள்.
அருள்பவள். அவளுடைய பீடம் இருக்கிறதே, அவர் அவள்.
உயர்ந்த நிலை என்று சொல்லும்போது பெருமானுடைய திருமார்பிலே இருக்கின்றாள் என்று சொன்னால் அது ஒன்றே கூட போதும், எந்த அளவுக்கு அவள் உயர்ந்த நிலையிலே இருக்கின்றாள் என்று நாம் புரிந்து கொள்ளுகிறோம். அந்த வகையிலே வராரோகா என்று அவள் அழைக்கப்படுகின்றாள். அடுத்த நிலையிலே எட்டாவது திருநாமமாக ஹரிவல்லபா என்று அழைக்கப்படுகிறாள் அவள். ஹரிவல்லபா என்றால் பெருமானின் பேரன்புக்கு இலக்கானவள். பெருமாளுடைய பேரன்புக்கு இலக்கான முதல் முதல் நிலையிலே இருப்பவள் நம்முடைய திருமகள்தான். அந்த வகையிலே அவள் ஹரிவல்லபா என்று எம்பெருமானுடைய பேரன்புக்கு உரியவளாக விளங்குகின்றாள். அதுவும் தலைமை நிலையிலே இருந்து இருக்கின்றாள் என்று பார்க்கும்போது அவள் ஹரிவல்லபா என்று அழைக்கப்பெறுவது எந்த அளவுக்கு பொருத்தமாக இருக்கிறது என்பதை எண்ணி பார்க்கிறோம். அடுத்த நிலையிலே ஒன்பதாவது திருநாமம் சார்ங்கினி, சார்ங்கினி என்று அழைக்கப்படுகின்றாள். அதாவது சார்ங்கம் என்றால் தெரியும், சார்ங்கபாணி என்று சொல்லுகிறோம். வில்லினை தாங்கியவன் சார்ங்கம் என்கின்ற அந்த வில்லினை தாங்கியவன் சார்ங்கபாணி. அப்படி இவள் சார்ங்கினி என்று அழைக்கப்படுகின்றாள் என்றால், சார்ங்கினி என்றால் வில்வீரனின் வீர பத்தினியாக அவள் விளங்குகிறாள். வில் வீரன் நமக்கெல்லாம் தெரியும், ராமன் வில் வீரனாக போற்றப்படுகிறான். அவனுடைய பத்தினியாக சீதா பிராட்டி விளங்கியதை ராமாயணத்திலே நாம் பார்க்கிறோம். அந்த வகையிலே வில் வீரனுடைய துணைவியாக அவள் இருந்தனாலே சார்ங்கினி என்று அவள் அழைக்கப்பெற்றது ஒன்பதாவது திரு நாமமாக விளங்குவதை பார்க்கிறோம். தேவதெய்விகா என்று அவள் பத்தாவது திருநாமத்தை கொண்டு விளங்குகின்றாள். தேவதேவிகா என்றால் தேவனின் பெருந்தேவி, தேவனாக இருக்கின்ற நம்முடைய பெருமான் காஞ்சிபுரத்திலே இருக்கின்ற வரதராஜர், அவன் அவருக்கு பெயர் என்ன என்று பார்த்தால் தேவாதிராஜன் என்று சொல்லுவார்கள். அதை சுவாமி நம்மாழ்வார் சொல்லும்போது அருளும்போது அழகாக குறிப்பிடுகின்றார். உயர்வர உயர்நலம் அருளிய உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன் என்று அமரர்களுடைய அதிபதி என்று குறிப்பிடுகின்ற நிலையிலே தேவர்களுக்கெல்லாம் அவன் தலைவனாக இருக்கின்றான், தேவாதி ராஜனாக விளங்குகின்றான். அப்படி தேவாதி ராஜனுடைய தேவிகா அவனுடைய தேவியாக விளங்குபவள் என்கின்ற நிலையிலே தேவ தேவிகா என்று அவள் அழைக்கப்படுகின்றாள். தேவனுடைய பெருந்தேவி. அதனால்தான் காஞ்சிபுரத்திலே இருக்கின்ற தாயாருக்கு பெருந்தேவி தாயார் என்று சொல்லுவார்கள். தேவனுடைய மனைவி, தேவ தேவனுடைய மனைவியாக இருப்பதால் அவள் பெருந்தேவி என்று அங்கே அழைக்கப்படுகின்றாள். அந்த பெருந்தேவிதான் தேவதேவிகா என்கின்ற பெயரிலே அழைக்கப்பெறுவதை பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, நமக்கெல்லாம் தெரிந்த பெயர் ஸ்ரீ மகாலட்சுமி என்று அவள் பதினோராவது நிலையிலே அழைக்கப்பெறுகின்றாள். ஸ்ரீ மகாலட்சுமி என்று பார்த்தால் அவள்தான் மகாலட்சுமி, அதுவும் ஸ்ரீ மகாலட்சுமி என்று அடைமொழியோடு அழைக்கப்படுகின்ற அவள், அவளுடைய மகாலட்சுமி என்றாலே அவளுடைய சிறப்பு, அவள் அருள் செய்கின்ற நிலை, இவைகளையெல்லாம் நமக்கு புலப்படுத்துகின்ற வகையிலே அவள் மகாலட்சுமி என்று அழைக்கப்படுகின்றாள். அடுத்த நிலையிலே பன்னிரெண்டாவது திருநாமமாக அவள் அழைக்கப்படுவது லோக சுந்தரி. லோக சுந்தரி என்றால் பல்வேறு உலகங்கள் இருக்கின்றன, அந்த உலகங்கள் எல்லாவற்றிலும் அழகாக இருக்கின்றவள் அவள்தான். அழகனுடைய ஒரு வரையறை, அழகனுடைய ஒரு இலக்கணமாக விளங்கு விளங்குபவள் அவள்தான். தன் அழகால் பெருமானை பெருமானுக்கு பெருமை சேர்ப்பவள். தன்னுடைய அழகினாலே யாருக்கு பெருமை சேர்க்கின்றாள் என்று பார்த்தால், நாமெல்லாம் நமக்கு ஒரு பெயர் இருக்கிறது, புகழ் இருக்கிறது என்றால் நாம் பெருமைப்பட்டுக் கொள்வோம். ஆனால் தாயார் என்ன செய்கின்றாளாம், தன்னுடைய அழகினாலே அவளுக்கு பெருமை சேர்கிறது. அந்த பெருமையெல்லாம் பெருமானுக்கு உடை உரியது என்கின்ற நிலையிலே தன் அழகையெல்லாம் பெருமானுக்கு பெருமை சேர்ப்பதாக கருதி இருப்பவள் என்பதாலே அவள் லோக சுந்தரி, உலகங்கள் எல்லாவற்றிலும் அழகானவள். சுந்தரி என்றால் தோற்றத்தில் மட்டுமல்ல, அருள் செய்கின்ற ஒரு நிலை எல்லாவற்றிலும் அவள் அழகாக இருப்பவள் என்கின்ற ஒரு காரணத்தினால் அவள் லோக சுந்தரி என்று அழைக்கப்படுகின்றாள். அந்த வகையிலே பார்க்கும்போது பன்னிரு திருநாமங்களால் அவளை தினம்தோறும் நாம் துதித்தாலே போதும், அவள் நமக்கு அருள் செய்வாள் என்கின்ற நிலையிலே பன்னிரண்டு திருநாமங்கள் அதனுடைய பொருளாக சுட்டுவதும் இதைத்தான், இவற்றைத்தான் அவை சுட்டுகின்றன என்பதை எண்ணி பார்க்கிறோம்.
பணிவோம் உனையம்மா பத்மாவதி அருள்மனத்தேரம்மா குறுநகை நறுமணத்தேனம்மா.
அந்த வகையிலே
பணிவோம் உனையம்மா பத்மாவதி அருள்மனத்தேரம்மா குறுநகை நறுமணத்தேனம்மா. நினைவிலே தெளிவோ அறிவிலே ஒளியோ சந்நிதி இருளில் புன்னகை நிலவோ.
நினைவிலே தெளிவோ அறிவிலே ஒளியோ, சந்நிதி இருளில் புன்னகை நிலவோ. கனிவானமுதா புனித தேகமா, கனிவானமுதா புனித தேகமா, வாரி வாரி தரும் அருளை சொல்லவோ. பணிவோம் உனையம்மா பத்மாவதி அருள்மனத்தேரம்மா, குறுநகை நறுமணத்தேனம்மா. அன்னை உன் பதமே பூவின் இதழோ, நெஞ்ச கோவிலுள்ள அன்பு பிம்பமோ. அன்னை உன் பதமே பூவின் இதழோ, நெஞ்ச கோவிலுள்ள அன்பு பிம்பமோ. கண்ணிலே ஒளியே வெண்ணிலாத்தானோ, கண்ணிலே ஒளியே வெண்ணிலாத்தானோ, சுடர்விடும் வடிவம் ஒளி மாணிக்கமோ. பணிவோம் உனையம்மா பத்மாவதி அருள்மனத்தேரம்மா, குறுநகை நறுமணத்தேனம்மா.
ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம்.
இதயமே மலரோ வதனமே நிலவோ, அன்னை தருவது சிந்தனை தெளிவோ. இதயமே மலரோ வதனமே நிலவோ, அன்னை தருவது சிந்தனை தெளிவோ. ஞானமே கனிவே மோகன ரூபமே, ஞானமே கனிவே மோகன ரூபமே, அன்னையின் பணியே எங்கள் பாக்யமா. பணிவோம் உனையம்மா பத்மாவதி அருள்மனத்தேரம்மா, குறுநகை நறுமணத்தேனம்மா.
பணிவோம் உனையம்மா பத்மாவதி அருள்மனத்தேரம்மா குறுநகை நறுமணத்தேனம்மா.
கார்த்திகை பிரம்மோற்சவத்தின் மூன்றாம் நாள், பத்மாவதி தாயாரின் கார்த்திகை பிரம்மோற்சவத்தில் மூன்றாம் நாள் காலை முத்துப்பந்தல் வாகனத்திலே பிராட்டியானவள் ஆதிலக்ஷ்மியாக நமக்கு காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறாள். அவளது இரண்டு திருவடிகளையும் மடித்து கொண்டு அமர்ந்த திருக்கோலத்திலே நமக்கு காட்சி கொடுக்கிறாள். அவளது ஆபரணங்களெல்லாம் பார்க்கும் பொழுது அவளது காதுகளில் அந்த கர்ணபூஷணமானது அழகாக ஒளிர்கிறது. அந்த ஒளி அந்த முத்துக்களினுடைய ஒளியை போன்றே அழகாக திகழ்கிறது. இதோ இந்த குழந்தைகளெல்லாம் நடனமாடிக்கொண்டு மேலும் இந்த மழையிலும் அவர்கள் பொருட்படுத்தாமல் மீ மேலும் மேலும் இந்த மழையை நின்னாலும் கூட நாங்கள் பண்ணுவோம், மழை பெய்தாலும் கூட நாங்கள் இந்த நடனத்தை விட மாட்டோம், பிராட்டியினுடைய அருள் நமக்கு கிடைத்தே ஆக வேண்டும் என்கின்ற ஒரு உறுதியோடு அவர்கள் இந்த நடனத்தை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். பிராட்டியும் அவர்களுக்கு கடாட்சம் கொடுத்து கொண்டிருக்கின்றார். இந்த தருணத்திலே நாம் பகவ பகவத் ராமானுஜர் அருளி செய்த ஒரு பங்குனி உத்தரத்தில் ஸ்ரீரங்கத்தில் சுவாமி ராமானுஜர் பிராட்டியை முன்னிட்டு கொண்டு சரணாகதி அனுஷ்டித்தார். அந்த நன்னாளிலே பிராட்டியை முன்னிட்டு பிராட்டியிடம் சரணம் புகுகிறார். பகவன் நாராயணாபிமதானுரூப ஸ்வரூபரூப குணவிபவைஸ்வர்ய சீலாத்யனவதிகாதிசய அசங்கேய கல்யாண குணகணாம் பத்மவனாலயாம் பகவதீம் ஸ்ரீயம் தேவீம் நித்யானபாயினீம் நிரவத்யாம் தேவதேவ திவ்யமகிஷீம் அகில ஜகன்மாதரம் அஸ்மன்மாதரம் அசரண்யசரண்யாம் அனன்யசரணக சரணமகம் பிரபத்யே என்று பிராட்டியை முன்னிட்டு கொண்டு ராமானுஜர் சரணம் புகுகிறார். நாம் பல பல தவறுகளை புரிந்துவிட்டு எம்பெருமானிடம் சென்று நின்றால் அவனது சீற்றமானது அதிகமாகும். எம்பெருமான் தண்டதரனாவார். நமக்கு எத்தனை தண்டனைகளை வேண்டுமானாலும் அவர் கொடுக்கலாம். ஆனால் பிராட்டியவ பிராட்டியானவள் கருணையே நிறைந்தவள். அதனால் அந்த பிராட்டியை முன்னிட்டு கொண்டுதான் நாம் சரணம் புக வேண்டும் என்று உடையவரானவர் இரக்கமே உருவாக உள்ள பிராட்டியிடம் முதலில் சரணம் புகுகின்றார்.
இவர் அடைந்த சரணாகதியினுக்கு ஏற்றபடி பிராட்டியும் நீ விரும்பியது உனக்கு கைகூடும் என்று தனது திருவாய் மலர்ந்தருளி அஸ்துதே என்று பிராட்டியும் ம மலர்ந்து அருளி செய்கிறாள். இப்படி பிராட்டியா பிராட்டியினுடைய பெருமையானது இந்த சரணாகதியில் பேசப்பட்டது. எப்படி திருவேங்கடமுடையான் விண்ணோர்க்கும் மண்ணோர்க்கும் வந்து வணங்குவார்களோ அதே அதுபோலத்தான் இவளையும் விண்ணோரும் மண்ணோர்களும் வந்து வணங்குகிறார்கள். இந்த கார்த்திகை பிரம்மோற்சவத்தின் மூன்றாம் நாள் காலையிலே பத்மாவதி தாயார் முத்துப்பந்தலில் எழுந்தருளி இதோ கற்பூராரத்தியானது சமர்ப்பிக்கப்படுகிறது.
ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி.
பிராட்டிக்கு கற்பூரஹாரத்தை சமர்ப்பித்து புஷ்பம் என்ன, பழங்கள் என்ன, எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் இந்த பக்தர்கள் சமர்ப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சிவ ஓம் நம சிவாய. சிவ சிவ ஹரனே சோணாச்சலனே.
இந்த பெண்கள் நடனமாடிக்கொண்டும் இதை நிறுத்த மாட்டோம் என்று நடனமாடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த பிராட்டியானவள் இந்த முத்துக்களால் அலங்காரம் செய்யப்பட்ட அந்த ஆடை ஆபரணங்களோடு நான் பவனி வந்து கொண்டிருக்கிறாள். மலையப்பனும் இதை கண்டு மகிழ்ந்தானாம். அந்த மலையப்பனும் தன்னுடைய பத்னி அவளை அலங்கரித்து மகிழ்விக்க வேண்டும் என்று அவன் ஆசைப்படுவதில் நியாயம்தானே. இப்படி சீதையை எம் ராமன் எப்படி மகிழ்வித்தானோ அதே போல இங்கு இந்த பிராட்டியை மகிழ்விக்க வேண்டும் என்று பெருமானும் திருமலையிலிருந்து திருவேங்கடவன் இந்த பிராட்டிக்கு முத்தாலான இந்த ஆடை ஆபரணங்களையும் பட்டு வஸ்திரம் என்ன, மாலைகள் என்ன, சீர் என்று மா நவரத்தனங்களையும் கொடுத்து அனுப்பியதாக கொடுத்து அனுப்புவதாக நாம் காண்கிறோம். இப்படி இந்த இந்த விதமாக பிராட்டியானவள் இந்த முத்துப்பந்தலிலே இங்கு அழகாக நமக்கு காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். சுவாமி ராமானுஜர் சரணாகதி கத்தியத்தில் பிராட்டியை முன்னிட்டு கொண்டு சரணாகதி செய்கிறார். எம் பெருமானை விட்டு பிராட்டியை சரணம் புகுவது ஏனெனில் அவன் உள்ளுவார் உள்ளிற்றெல்லாம் உணருவான். ஆகையாலேதான் தான் நாம் செய்துள்ள தீய செயல்களை எல்லாம் எம்பெருமானுடைய மனதில் படும். கண்ணன் கீதையில் தன்னை வெறுப்பவர்கள் கொடூரமானவர்கள், மனிதர்களில் தாழ்ந்தவர்கள், நன்னடத்தையற்றவர்கள். ஆகையால் அவர்களையெல்லாம் என்ன செய்கிறேன் என்றால் அசுரப்பிறவியிலே தள்ளுகிறேன் என்று கீதையில் கண்ணன் சொல்கிறான். சண்டாளர்களாயினும் என்னுடைய அடியார்களை நிந்திக்கிறவர்களை பல கோடி ஆண்டுகளாயினும் நான் மன்னிப்பதே இல்லை என்று வராக புராணத்திலும் கூறியுள்ளார். நீரிலே நெருப்பு கிளறுமா போலே கோபித்து தன் தன்னை பிறவிச் சுழலிலிருந்து தள்ளிவிடக்கூடும் என்கின்ற அச்சத்தால் தான் பிராட்டியை சரணம் புகுகிறார். பிராட்டியை சரணம் புகுந்தால் எப்படியும் அந்த தண்டனையை பிராட்டி கொடுக்க மாட்டாள். ஏனெனில் அவள் அன்னையாயிற்றே. தன்னுடைய குழந்தை தவறு செய்வதால் இப்படி ஒரு தவறு தன்னுடைய குழந்தை செய்யுமா என்பதில் அவளுக்கு எந்தவித சந்தேகமும் இல்லை. இருந்தாலும் அப்படி தவறு செய்திருந்தாலும் எம்பெருமானிடம் அவள் என்ன சொல்லுவாள்? இந்த குழந்தை தவறு செய்திருக்கிறான் என்று அவனை தண்டித்து விட வேண்டாம், தவறு என்பது ஒன்று உண்டா என்றுதான் பெருமானிடம் அவள் கேட்பாள். பிராட்டிக்கும் பெருமானுக்கும் ஒரு ஒரு பேச்சுவார்த்தை, இனிமையான ஒரு பேச்சுவார்த்தை என்றுதான் சொல்ல வேண்டும். அதை ஒரு ஒரு சில வார்த்தைகளினால் பெருமாள் கேட்கிறார். ஒரு அபராதியை ரட்சிக்க வேண்டும் என்று பிராட்டி பெருமானிடம் விண்ணப்பித்த போது பெருமான் சொல்லுகிறார், அபராதியை தண்டியாது விட்டால் நம்முடைய சாஸ்திரமா வரம்பை மீற வேண்டுமே என்கிறார் பெருமான். அதை கேட்டவுடன் பிராட்டி சொல்லுகிறாள், இவனை ரட்சியாது விட்டால் உம்முடைய தயை என்பது வீணாக போய்விடுமே. தயை என்கின்ற குணத்தை எம்பெருமான் அவர் அந்த தயையானது எங்கு போகும்? இவனை தண்டித்து விட்டால் தயை இல்லை என்றேதானே ஆகிவிடும். ஆகையால் இப்ப பிராட்டி வந்து ரட்சியாது விட்டால் உம்முடைய தயை வீணாக போய்விடுமே என்று கேட்கிறாளாம். பெருமான் அதற்கு பதில் கூறுகிறார், சரி, சாஸ்திர வரம்பும் தயை இவை இரண்டுமே நிரம்பெறும்படி ஒரு உபாயம் நீதான் சொல்ல வேண்டும் என்று கேட்கிறாராம். அதற்கு பிராட்டி பதிலளிக்கிறாள், அபராதியாக இருந்து உம்மை சரணமாக பற்றினவனை காப்பாற்றினால் உம்முடைய தயையானது ஜீவிக்கும். அபராதியாக இருந்துவிட்டால் தயை காட்டிவிட்டால் அவருடைய தயை என்பது அந்த தயை குணம் இவருக்கு இருக்கு என்பதை காண்பிக்கும். அபராதியாக உம்மிடம் துவேஷ புத்தியை உடையவனை தண்டித்தால் சாஸ்திர வரம்பு என்பது பிழைக்கும். அவனை தண்டித்து விட்டோம் என்றால் அந்த சாஸ்திர வரம்பை எம்பெருமான் கடைபிடித்தான் என்பது ஆகிவிடும் அல்லவா? ஆகையால் அந்த துவேஷ புத்தி உடையவனை தண்டித்தால் என்பது சாஸ்திர வரம்பானது அது பிழைத்துவிடும். ஆகையால் உம்மை ஆசிரயித்தவன் அபராதியாக இருந்தாலும் கூட உம்மால் அவசியம் காக்கத்தக்கவனே ஆவான் என்று பெருமான் மற மறுக்க முடியாதபடி அவனது சுவாதந்திரியத்தை தலை சாயும் படி செய்பவள் இந்த பிராட்டி. ஆகையால் தான் ராமானுஜரும் பிராட்டியை முன்னிட்டு கொண்டு பெருமானை சரணம் புகுகிறார். அப்படிப்பட்ட தயை கொண்டு இந்த பிராட்டியை இதோ இங்கே முத்துப்பந்தலிலே நாம் கா அவள் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறாள். தன்னுடைய அபயஹஸ்தத்தாலும் வரதஹஸ்தத்தாலும் நமக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். இந்த முத்தினுடைய அலங்காரத்தை பார்க்கலாம். இந்த முத்தினுடைய அலங்காரம் முத்து ஜடை என்ன, முத்து மாலை என்ன, முத்தினால் அந்த கோர்க்கப்பட்ட அந்த மணிகள் என்ன, இவைகளெல்லாம் பிராட்டியை இதோ கற்பூர ஆரத்தியானது சமர்ப்பிக்கப்படுகிறது. இந்த கற்பூர ஆரத்தி காண்பிக்கும் போது பிரா
பணி.